Praise the Lord. யோபு எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். உம்முடைய துவக்கம் அற்பமாய் இருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூர்ணமாய் இருக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. நம்முடைய துவக்கம் எப்படி இருக்கு? அற்பமாக இருக்கு. அற்பமாக இருந்தாலும், அற்பம்னா யாராலுமே அதை வந்து கணிக்க முடியாது. எப்படி ஸ்டார்ட் பண்ணுறாங்க, எப்படி இது முடியுங்கிறது வந்து தெரியாது. ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? உங்கள் துவக்கம் வந்து எப்படி இருக்கும்னா அற்பமாக, யாராலுமே இப்படி ஆரம்பிச்சிருக்காங்களே, இது என்னவா ஆகும்னு நினைப்பாங்கல்ல. ஒன்று ஒவ்வொருத்தங்க இது நல்லா வரும்னு சொல்லுவாங்க, ஒவ்வொருத்தங்க இது இப்படி ஆரம்பிச்சிருக்காங்க, அவங்கள்ட்ட என்ன இருக்கும்னு நினைப்போம். ஆனால் அவர் சொல்கிறாரு, துவக்கம் அற்பமாக இருந்தாலும் முடிவு என்ன எப்படி இருக்குமா, சம்பூர்ணமாக இருக்கும்னு சொல்கிறாரு. எப்படி சொல்கிறதுன்னா, துவக்கம் அற்பமாக இருக்கிறதுனா ஒரு காரியம் வந்து நம்மளால் செய்யக்க அந்த திராணியே இருக்காது, சக்தியே இருக்காது. ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறாரு, அது அற்பமாக இருந்தாலும் அது முடிவு வந்து எப்படி இருக்குமா, சம்பூர்ணமாக இருக்கும். ஒரு வசனம் கூட சொல்லுவோம் இருக்கும், சரிங்களா? முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும் பிந்தின ஆலயத்தின் மகிமை வந்து எப்படி இருக்குமா, பெரிதா இருக்கும்னு சொல்லி கூறப்பட்டிருக்கு, சரிங்களா? அதான் ஆண்டவர் சொல்றாரு, முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும் பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதா இருக்கும். அதே போல என்ன சொல்றாருன்னா, பேதுருல ஒரு வசனம் இருக்கு, ரெண்டு பேதுரு ரெண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்துல என்ன இருக்குன்னா, ஒரு தப்பு வந்து நம்ம வந்து செய்றோம், சரிங்களா? அந்த தப்பை வந்து செய்றோம், ஆண்டவர் வந்து அதை மன்னிச்சு நம்மளை வந்து என்ன பண்றாரு, ஏத்துக்கிறாரு, சரிங்களா? ஆனா நம்ம அந்த தப்பை வந்து திரும்ப ஆஹ் அவர் நம்ம ஏற்றுக்கொண்ட பிறகு திரும்ப அந்த பாவத்துல நம்ம போய் விழுந்தோம்னா நம்மளுடைய முன்னிலைமை எப்படி இருக்குமா, பின்னிலைமைய முன்னிலைமையை விட பின்னிலைமை எப்படி இருக்குமா, அதிக கேடா இருக்கும்னு சொல்லி ஆண்டவர் வந்து கூறுகிறார். ஏன்னா ஃபர்ஸ்ட் நம்ம அந்த தப்பு பண்ணுவோம், பண்ணி ஆண்டவரை நம்ம அறிய முன்னாடி நம்ம பண்ணியிருப்போம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ பண்ணுன திரும்ப அந்த தப்பை வந்து நீ பண்ணும்போது உன்னுடைய முன்னிலைமையை காட்டிலும் பின்னிலைமை எப்படி இருக்குமா, அதிக மோசமா இருக்குங்காரு. கேடுள்ளதா இருக்கும்னா எப்படி இருக்கும், மோசமா இருக்கும்னு சொல்றாரு. அதனாலதான் சொல்றாரு, நீ நீ எப்படி ஆரம்பிச்சாலும் நீ தப்பு பண்ணாம பரிசுத்தமா நீ ஆரம்பிச்சின்னா அப்படியே இரு, அந்த முடிவு வந்து சம்பூர்ணமா முடியும்னு சொல்லி ஆண்டவர் வந்து கூறுகிறார். எனவே துவக்கம் அற்பமா இருந்தாலும் முடிவு சம்பூர்ணமா இருக்கும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை உங்களோடு கூட பேசியிருப்பேன்னு சொல்லி விசுவாசிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you all.